உலகின் 10 ஆபத்தான இடங்களில் நரகத்தின் கதவு என அழைக்கப்படும் டோர் டு ஹெல்லை பற்றி பார்க்கலாம். நரகத்தின் வாயில், டோர் ஆப் ஹெல். தர்வாசா வாயு பள்ளம் கரகம் பகுதியின் மனிதனால் உருவாக்கப்பட்ட புவியியல் அதிசயமாகும். நரகத்தின் கதவு, நரகத்தின் வாயில், நெருப்பின் பள்ளம் மற்றும் தர்வாசா அல்லது டெர்வேஸ் பள்ளம் என உலகளவில் அறியப்படும் நம்ப முடியாத தர்வாசா வாயு பள்ளம் துர்க்மெனிஸ்தானின் தலைநகரான அஷ்கபாத் நகரத்திலிருந்து 266 கிமி வடக்கே உள்ள கரகம் பாலைவனத்தின் வெறிச்சோடிய பரப்பிற்குள் அமைந்துள்ளது. 1971ஆம் ஆண்டில் தர்வாசா வாயு பள்ளத்தின் மயக்கும் காட்சி சோவியத் புவியியலாளர்களால் தற்செயலாக உருவாக்கப்பட்டது. துர்க்மெனிஸ்தானில் வாயில் என்று பொருள்படும் தர்வாசா, டெர்வீஸ் என்ற வினோதமான கிராமத்திற்கு அருகில் அமைந்துள்ளது. ரஷ்ய பொறியாளர்கள் தற்செயலாக இயற்கை எரிவாயு நிரப்பப்பட்ட ஒரு குகையை துளைத்தனர். ஒரு துரதிருஷ்டவசமான விபத்தால் புதிதாக உருவாக்கப்பட்ட குகை துளைக்குள் உபகரணங்கள் யாவும் விழுந்தன. அதிலிருந்து வாயு வெளியேறத் தொடங்கியது. விஷவாயுக்கள் வெளியேறும் அபாயம் குறித்து கவலைகள் இருந்ததால் குழு வாயுவை பற்றவைக்க முடிவு செய்தது. கிடைக்கக்கூடிய எரிபொருளை சில நாட்களுக்குள் உட்கொண்ட பிறகு தீ அணைந்துவிடும் என்று எதிர்பார்க்கப்பட்டது. ஆனால் ஆச்சரியப்படும் விதமாக 53 ஆண்டுகளாய் இன்றும் தீ எரிகிறது. பள்ளத்திற்கு நரகத்திற்கான கதவு என்ற பெயர் உள்ளூர்வாசிகளால் வழங்கப்பட்டதற்குக் காரணம், பாலைவன பிராந்தியத்தில் 70 மீட்டர்கள் 130 அடிகள் விட்டமும் 60 மீட்டர்கள் 200 அடிகள் அகலமும் கொண்ட பரப்பளவில் சுமார் 20 மீட்டர் 66 அடிகள் ஆழத்தோடு மிக பிரமாண்ட பள்ளத்தாக்கில் இடைவிடாது தொடர்ந்து செம்மஞ்சள் நிறத்தில் தீச்சுவாலை உமிழ்ந்தபடி இருப்பதால் ஆகும். 2004ஆம் ஆண்டில் பாதுகாப்பு கவலைகள் காரணமாக துர்க்மெனிஸ்தானின் ஜனாதிபதி குர்பங்குலி பெர்டிமுகமெடோ தர்வாசா கிராமத்தில் வசிப்பவர்களை வேறு இடத்திற்கு மாற்றத் தூண்டினார். எரிவாயு விநியோகம் எவ்வளவு காலம் நீடிக்கும் அல்லது துளை இறுதியில் மூடப்படுமா என்ற கேள்விக்கு பதிலளிக்கப்படாத போதிலும், இந்த அசாதாரண இயற்கை எரிவாயு தீ விபத்து துர்க்மெனிஸ்தானின் ஒரு தவிர்க்க முடியாத ஈர்ப்பாக மாறியுள்ளது. இது ஒவ்வொரு ஆண்டும் சுற்றுலா பயணிகளை ஈர்க்கிறது. தர்வாசா வாயு பள்ளத்தை ஆண்டு முழுவதும் பார்வையிடலாம். ஆனால் அக்டோபர் முதல் ஏப்ரல் வரையிலான குளிரான மாதங்கள் பார்வையிட சிறந்த நேரம். இந்த மாதங்களில் பகல் நேர வெப்பநிலை மிகவும் தாங்கக்கூடியதாக இருக்கும். மேலும் குளிர்ந்த பாலைவன இரவுக்கும் எரியும் பள்ளத்திற்கும் இடையிலான வேறுபாடு குறிப்பாக குறிப்பிடத்தக்கதாக இருக்கும். வழிகாட்டப்பட்ட சுற்றுப்பயணங்கள் பொதுவாக துர்க்மெனிஸ்தானின் தலைநகரான அஷ்காபத்தில் இருந்து தொடங்கி பள்ளத்தை அடைய சுமார் 3 முதல் 4 மணி நேரம் ஆகும்.
அந்தி வேளையில் வழிகாட்டிகள் சுற்றுலா பார்வையாளர்களை பாதுகாப்பாக பள்ளத்தின் விளிம்பிற்கு அழைத்துச் செல்வார்கள். மறையும் சூரியன் பள்ளத்தின் உள்ளே எரியும் வாயுவுக்கு வழிவிடுவது பார்ப்பவர்களை வியப்பில் ஆழ்த்தும். இது ஒரு பிரமிப்பான காட்சியை உருவாக்குகிறது. வானம் இருண்டு பள்ளத்தின் தீப்பிழம்புகள் பிரகாசமாக வளர்வது ஒரு மறக்க முடியாத காட்சியாகும். இதை போன்ற தகவல்களுக்கு நமது சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணவும். நன்றி. அடுத்த காணொளியில் காணலாம்.